வேதத்திலே ஆதி முதற்கொண்டு வேதத்திலே ஆதி முதற்கொண்டு பண்டிகைகளே இல்லை. ஆதி முதற்கொண்டு இருந்த மனிதர்களுடைய பலி ஆராதனைகள் தான் அவர்களுக்கு பண்டிகைகளாய் கருதப்பட்டன. உண்மையும் அப்படித்தானே? ஆராதனை தானே பண்டிகை. நம்ம எல்லாருக்கும் தெரியும், மோசே பார்வோனிடத்திலே விடுதலைக்காய் பெர்மிஷன் கேட்ட பொழுது அவன் முதலிலே ஆராதனை என்று கேட்டான், பண்டிகை என்று கேட்டான். ஆக ஆராதனை பண்டிகை எல்லாமே ஒரே நிலையில்தான் இருக்கிறது. சீனாய் மலையிலே நம்முடைய தேவன் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரே, அந்த நியாயப்பிரமாணத்திலே பண்டிகைகள் என்று அப்பொழுதுதான் முதல் முதலிலே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே மொத்தம் எட்டு பண்டிகைகள் இருக்கிற நாம் எல்லாரும் அறிவோம். ஒன்று ஓய்வு நாள் பண்டிகை. இது வாரந்தோறும் எருசலேமுக்கு வராமல் பக்கத்தில் உள்ள ஜெபாலயத்திலேயே ஓய்வு நாள் ஆசரிக்க வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும். இரண்டாவது பஸ்கா பண்டிகை. மூன்றாவது புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. நான்காவது அசைவாட்டும் முதற்பலன் பண்டிகை. இந்த மூன்று பண்டிகைகளும் ஏழு நாட்கள் நடக்கும். அடுத்ததாக ஐந்தாவது ஐம்பதாவது நாள் அறுப்பின் பண்டிகை, வார பண்டிகை. இது ஏழு நாட்கள் நடக்கும். ஆறாவதாய் எக்கால பண்டிகை. ஏழாவதாய் பாவ நிவாரண நாள் பண்டிகை. எட்டாவது கூடார பண்டிகை. இது ஏழு நாட்கள் நடக்கும். இந்த ஏழு பண்டிகைகளுமே எருசலேமில் தான் நடக்கும். ஆனால் ஓய்வு நாள் ஆசரிப்பு பண்டிகை மாத்திரம் பக்கத்தில் உள்ள ஜெபாலயங்களில் நடக்கும். இதிலே பஸ்கா பண்டிகை, பெந்தகோஸ்தே பண்டிகை, அதாவது அறுப்பின் பண்டிகை, வார பண்டிகை, கூடார பண்டிகை, இந்த மூன்று பண்டிகைகளுக்கு தான் கண்டிப்பாக இஸ்ரவேலர்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும், எருசலேமுக்கு வர வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். இதிலே ஏழாம் மாதம் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிற பண்டிகை ஏழாவது பண்டிகை. அந்த ஏழாவது பண்டிகைக்கு பெயர்தான் பாவ நிவாரண நாள் பண்டிகை. ஆங்கிலத்திலே the day of atonement. The day of atonement என்பது இது இது சம்பந்தமாய் லேவியர் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ரெண்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் பாருங்க. அந்த ஏழாம் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் சபை கூடும் பரிசுத்த நாளுமாய் இருப்பதாக.
அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்மாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு தகன பலி செலுத்த கடவீர்கள். அந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் உங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யப்படும் பாவ நிவாரண நாளாய் இருக்கிறபடியால் அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். அந்நாளிலே தன்னை தாழ்மைப்படுத்தாத எந்த ஆத்மாவும் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். அந்நாளிலே ஒரு ஆத்மா யாதொரு வேலையை செய்தால் அந்த ஆத்மாவை அவன் ஜனத்தின் நடுவிலே வைக்காமல் அழிப்பேன். அதில் நீங்கள் அந்த எந்த வேலையும் செய்யாதிருப்பது உங்கள் வாசஸ்தலங்களில் எல்லாம் உங்கள் தலைமுறை தோறும் சொல்ல வேண்டிய நித்திய கட்டளை. அது உங்களுக்கு விசேஷித்த ஓய்வு நாள். அதில் உங்கள் ஆத்மா அதில் உங்கள் ஆத்மாவை தாழ்மைப்படுத்த வேண்டும். அந்த மாதத்தின் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் துவக்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் உங்கள் ஓய்வை ஆசரிக்க கடவீர்கள் என்றார். ஆக இந்த பாவ நிவாரண நாள் பண்டிகை என்பது ஒரு பிரதான முக்கியமான ஓய்வு நாளை போல அதை ஓய்வு நாளாய் ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வருஷம் முழுவதும் இஸ்ரேல் மக்கள் பலியிடும் போதெல்லாம் அவர்கள் தங்களுடைய கையை ஆட்டின் மேல் வைத்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை விசுவாசித்து இஸ்ரவேலன் தன் பாவம் தன்னை விட்டு நீங்கியது என்ற நம்பிக்கையோடு இருக்கிறான். வருஷம் முழுவதும் எப்பொழுதெல்லாம் பலி செலுத்துறானோ அப்பெல்லாம் தன்னுடைய கையை ஆட்டின் மேல் வைக்கிறான். தன்னுடைய பாவம் அவனை விட்டு நீங்கிவிட்டது, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட விசுவாசம் அவனுக்கு இருக்கிறது. ஆக பாவம் நீங்கியது என்ற நம்பிக்கையோடு அவன் இருக்கிறான். ஆட்டின் மேல் வைக்கப்பட்ட அவனது பாவம் அதன் பின் என்ன ஆனாலும் அவனது விசுவாசத்தினாலேயே அவன் நீதிமான்களின் பட்டியலில் தொடர்கிறான். ஆட்டு மேலே பாவம் போயிடுச்சு, பலியாட்டின் மேலே போயிடுச்சு. அதுக்கு பிறகு அந்த பாவம் நிலை என்ன ஆனாலும் அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய விசுவாசத்தினாலே அவன் நீதிமான்களின் பட்டியலிலே தொடர்கிறான். ஆனால் உண்மையிலேயே நடப்பது என்ன? இந்த காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைக்கு சிந்தனைக்கான கேள்வியாய் இருக்கிறது. ஒன்று, அவனது பாவம் ஆட்டின் மேல் சுமத்தப்பட்டு ஆட்டின் ரத்தம் அந்த பாவத்திற்கு பரிகாரம் போல் ஆக்கப்படுகிறது. பாவம் ஆட்டின் மேல் சுமத்தப்பட்டு ஆட்டின் ரத்தம் அந்த பாவத்திற்கு பரிகாரம் போல ஆக்கப்படுகிறது. பலி செலுத்த இரண்டாவது காரியம், பலி செலுத்தும் போதெல்லாம் மனிதனின் பாவங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் வைத்து மூடப்படுகின்றன.
அவன் பலி செலுத்தும் போதெல்லாம் மனிதனுடைய பாவங்கள் ஆட்டின் மேல போயிருச்சே, அந்த பாவங்கள் பரிசு, இது பிரகாரத்தில் நடக்கிற காரியம். இது பிற்பாடு பரிஸ்தலத்தில் வைத்து மூடப்படுகிறது. இது சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டு, ரோமர் நாலாம் அதிகாரம் ஆறு முதல் எட்டு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டு வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆக பழைய ஏற்பாட்டு மக்களுடைய பாவங்கள் எல்லாமே பரிசுத்த ஸ்தலத்தில் வைத்து மூடப்படுகிறது என்று நாம் அறிகிறோம். மூன்றாவது காரியம், அதனாலே ஆசாரியன் பரிசுத்த ஸ்தலத்தில் தான் பலியான ஆட்டின் ரத்தத்தை தினமும் தெளிக்கிறான், பரிசுத்தலத்திலே தான் தெளிக்கிறான். ஆனால் தேவனுடைய மகிமை இருக்கிறது, கிருபாசனம் இருக்கக்கூடிய மகா பரிசுத்தலத்தில் தான் தேவனுடைய மகிமை இருக்கிறது. அந்த தேவ மகிமை இருக்கக்கூடிய கிருபாசன தண்டைக்கு தினமும் இந்த பாவத்தை ஆசாரியன் கொண்டு போவது இல்லை. அங்கே போனால் தானே, கிருபாசனத்து அண்டைக்கு போனால் தானே அந்த பாவம் பாவ மன்னிப்பு முழுமையாகும். இந்த கருத்தில் தான் எபிரேயர் பத்து நாலு சொல்லுகிறது. எபிரேயர் பத்து நாளை வாசிக்கிறேன். அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடா இவர்களுடைய ரத்தம் பாவங்களை நிவர்த்தி செய்ய மாட்டாதே. விசுவாசிக்கிறவனுக்கு நிவர்த்தி ஆகிறது. ஆனாலும் அதனுடைய வழிமுறைகள் எப்படி ஆகிறது? அது பரிசுத்தலத்தில் போய் மூடப்படுகிறது. அதற்கு பிறகு அது மகா பரிசுத்தலத்துக்குள்ளே கொண்டு போய் கிருபாசனத்து கண்டையிலே கொண்டு போனால் தானே அது நிவர்த்தியாகும். இதைத்தான் எபிரேயர் பத்து நாலு சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டினுடைய இந்த நிலைதான் பாவங்களை பரிசுத்த ஸ்தலத்திலே மூடும் நிலை, கவர்டு நிலை. இதைத்தான் பாசோவர், பஸ்கா என்றெல்லாம் நம்பப்படுகிறது. அதாவது பாவம் அந்த விசுவாசியை விட்டு பாசோவர் ஆகிவிட்டது, கடந்து விட்டது என்ற அர்த்தம். இந்த பாசோவர், பஸ்கா என்றெல்லாம் அதை வைத்துதான் நம்புகிறார்கள். அதை கொண்டுதான் பாவம் தன்னை விட்டு பாஸ் ஆகியது, விலகியது என்று பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் விசுவாசிகள் நினைக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் பாவ நிவாரண பண்டிகையின் போது பிரதான ஆசாரியன் வெள்ளாட்டின் ரத்தத்தோடு தேவ மகிமை பிரசன்னம் இருக்கக்கூடிய அந்த கிருபாசனம் இருக்கக்கூடிய அந்த மகா பரிஸ்தலம் போய் அவன் வெள்ளாட்டின் ரத்தத்தோடே போய் அந்த கிருபாசனத்தின் மேலே அங்க போய் தெளிக்கிறான்.
அப்போதாவது மூடப்பட்ட அந்த பாவம், பாசோவரான அந்த பாவம் புஷ் அவே, அதாவது அழிக்கப்பட்ட நிலையிலே, ஒளிந்து போகிற நிலையிலே, எரேஸ்ட் ஆகப்பட்ட நிலை வருமா என்ற விசுவாச எண்ணத்தால் இந்த பிரதான ஆசாரியன் அங்கே போய் அந்த வெள்ளாட்டுக்கடாயுடைய ரத்தத்தை அங்கே போய் தெளிக்கிறான். அந்த எண்ணம் கம்ப்ளீட்டா அது எரேஸ் பண்ணக்கூடிய எண்ணம், எரேஸ் பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தில் தெளிக்கிறானே, அந்த எண்ணம் அந்த பாவ நிவாரண நாளின் போது நிறைவேறுகிறதா? அதை பற்றி தான் இன்றைக்கு நாம் தொடர்ந்து விவரமாய் பார்க்க போகிறோம். லேவியர் பதினாறாம் அதிகாரத்திலே பிரதான ஆசாரியன் முதலிலே தனக்காக தனிப்பட்ட முறையில் பலி செலுத்துவான். இரண்டாவது தன்னுடைய சபைக்காக தனிப்பட்ட முறையில் பலி செலுத்துவான் பாவ நிவாரண நாள் அன்றைக்கு. அப்பொழுது தனக்காகவும் தன்னுடைய சபைக்காகவும் தனிப்பட்ட முறையிலே பலி செலுத்தி மகா பரிஸ்தலத்துக்குள்ளே போய் வருவான். அதற்கு பிற்பாடு இஸ்ரவேலன் பாவ நிவாரண பலியாக கொண்டு வருகிறானே இரண்டு வெள்ளாட்டு கடாக்கள். இரண்டு வெள்ளாட்டு கடாக்களை இஸ்ரவேலன் பாவ நிவாரணத்துக்காக கொண்டு வருவான். அந்த பாவ நிவாரண நாள் அன்றைக்கு அந்த இரண்டு வெள்ளாட்டு கடாக்களை அந்த பிரதான ஆசாரியன் சீட்டு போட்டு ஒரு ஆடு கர்த்தருக்கென்று பாவ நிவாரண பலியாகவும் ஒரு ஆடு போக்காடவும் வைக்கப்படும். ரெண்டு ஆடு இஸ்ரவேலன் கொண்டு வர்றான். ரெண்டு ஆடையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஓகே இருந்துச்சுன்னா அதை சீட்டு போட்டு பார்த்து அதுல ஒரு ஆடு கர்த்தருக்கென்று பாவ நிவாரண பலியாகவும் ஒரு ஆடு போக்காடவும் வைக்கப்படும். அந்த பாவ ஆட்டின் ரத்தத்தோடு இந்த பிரதான ஆசாரியன் பரிசுத்த ஸ்தலத்தை தாண்டி மூடப்பட்டிருக்கிற பாவத்தோடு மகா பரிஸ்தலம் போய் அங்கே இருக்கக்கூடிய உடன்படிக்கை பெட்டி இருக்கிறதே, அந்த கிருபாசனத்தின் மேல் இந்த ரத்தத்தை தெளிக்கிறான். அவனுடைய எண்ணமெல்லாம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஸ்தலத்திலே ஆண்டு முழுவதும் மூடியிருந்த பாவங்கள், கவர்டு பாவங்கள் மகா பரிஸ்தலத்துக்குள்ளே போன உடனே, மகா பரிஸ்தலத்துக்குள்ளே பாசோவர் ஆன உடனே கிருபாசனத்தில் உள்ள தேவன் நியாயாதிபதியாய் மாறி ஆக்கினை தீர்ப்பு செய்யாதபடி பாவ நிவாரணம் முழுமையாய் கிடைக்கும், அட்டோன்மெண்ட் நடக்கும் என்ற எண்ணத்தில் தான் இந்த ஆசாரியன் செய்கிறான். ஆனால் தெளிக்கப்பட்டது நிழலாட்டமான ரத்தம், ஆட்டின் ரத்தம், நிஜமான இயேசுவின் ரத்தம் அல்ல.
நிஜமான இயேசுவின் ரத்தத்தால் தானே முழுமையாய் எரேஸ் ஆகும் பாவங்கள், முழுமையாய் புஷ்அவே ஆகும் பாவங்கள், முழுமையாய் அழிந்தொழிந்து போகும் பாவங்கள். அதனால நிஜமான இயேசுவின் ரத்தத்தாலே அந்த காரியம் நடக்கவில்லை, தெளிக்கப்பட்டது நிழலாட்டமான ரத்தம். எனவே அந்த பாசோவர் பாவங்கள் எல்லாம், அதாவது பரிசுத்தலத்திலிருந்து மகா பரிசுத்தலத்துக்கு பாசோவரான பாவங்கள் எல்லாம் வெளியிலே உயிரோடு இன்னொரு ஆடு போக்காடு இருக்கிறதே, அந்த வெளியிலே உயிரோடு இருக்கும் அந்த போக்காட்டின் மேல் வருஷா வருஷம் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. வருஷா வருஷம் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. இந்த போக்காடு நிஜமான இயேசுவாகி அது உண்மையிலே ரத்தம் சிந்தும் போதுதான் ஆதி முதலான அத்தனை பாவங்களும் அழியும், எரேசாகும், புட்ஸ் அவே. அதுவரை உயிரோடு இருக்கும் இயேசு கிறிஸ்துதான் பாவங்களை தாங்குகிறார். அதுவரைக்கும் உயிரோடு இருக்கும் இயேசு கிறிஸ்துதான் பாவங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு காரியம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.